எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தினம் ஒரு திருக்குறள் என்ற இந்த பதிவில் அறத்துப்பால் என்ற தொகுப்பிலிருந்து ரெண்டாவது அதிகாரத்தில் முதல் குறள் பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது அதிகாரம் என்னன்னா வான் சிறப்பு. இதோட அறம் பாயிரம். முதல் குறள்: வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இவ்வுலகம் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் கடமை தவறாது பெய்யும் மழையே. எனவே மழை அமிழ்தம் போன்றது. அமிழ்தம் அருந்துவோர் சாகவே மாட்டார் என்பது சான்றோர் வாக்கு. அதுபோல் மழையாகிய அமிழ்தம் உயிர்கள் எல்லாவற்றையும் காக்கிறது. அதாவது வானிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மழை ஒரு அமிழ்தம் போன்றது. இதாவது இந்த அமிழ்தம் சாப்பிடுகவங்க நம்ம சாகவே மாட்டாங்க அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிகிட்ருக்காங்க. அதனால தான் இந்த மழையை நம்ம உயிர்கள் வாழ்வதற்கு விளைச்சல் எல்லாத்துக்குமே ஒரு அமிழ்தமாக இருக்குது இந்த மழை அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். இந்த திருக்குறள் அப்புறம் இதோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருந்து பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் எதாவது உண்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னும் மீதி உள்ள திருக்குறளும் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.